Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஆறினதுக்கப்புறமும் துளி கூட கெட்டியாகாமல் நல்லா மாய்ஸ்டராக ரொம்பவே சாஃப்டான ஒரு kesari recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கேசரி வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி செய்வோம். அது ஒரு சிலருக்கு சரியாக வராது. ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்தீங்கனாலே ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ரொம்பவே சாஃப்டான டேஸ்டான கேசரியை ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேசரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து ரவையை நல்லா வறுத்துக்கணும். ரவை வறுக்காமல் கேசரி செய்தோன்னா ரொம்பவே கெட்டிப்படும். அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் நல்லா வராது, சீக்கிரமே ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது கேசரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது ஒரு டிப்ஸு. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், கேசரி அவ்வளவு அருமையாக வரும். நிச்சயமாக நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ ரவை வந்து ஒரு கப் அளவு ரவை எடுத்துருக்கிறேன். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ரவையை வறுக்கிறதுக்கு குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா ரவை வந்து சட்டுன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதே நேரம் ரவை வந்து வறுபடாது போயிடும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. வறுத்துருக்கிறேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ரவை வந்து நல்லா பொடி பொடி ரவையாக வாங்கிக்கோங்க. பெரிய ரவையாக வாங்காமல் பொடி ரவையாக வாங்கி வறுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு போட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனேயே ஒரு கைப்பிடி அளவு கிரேப்ஸு சேர்த்துக்கலாம். கிரேப்ஸ் நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த டைமில் நெய்க்கு பதில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, நெய்லேயே சேர்த்து வறுத்துக்கோங்க. அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பரட்டிடலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் பரட்டிக்கோங்க. மாதிரி செய்யும்போது ரவையும் நல்லா வாசமாக இருக்கும், கேசரியும் நல்லா உதிரி உதிரியாக வருங்க. பாருங்கள், ரவை நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இது செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது கூட கேசரி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது வேண்டாட்டினா நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சளை கூட இந்த மாதிரி தண்ணியில் கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. கேசரி செய்கிறதுக்கு எப்பயுமே சுடு தண்ணி தாங்க யூஸ் பண்ணணும். இது வந்து டிப்ஸ் நம்பர் டூ.
இந்த மாதிரி சுடு தண்ணி யூஸ் பண்ணி செய்யும்போது ரவை வந்து சீக்கிரமே குக் ஆகிடும். அதே நேரம் கெட்டிப்படாமலும் இருக்கும். அதே நேரம் சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் ஒரே தான் ஊற்றிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு சைடு தண்ணி ஊற்றணும், இன்னொரு சைடு கரண்டி வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி மெத்தட் நிறைய பேருக்கு வராது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கிளறும்போது ரவை வந்து கெட்டியே படாது. ஆல்ரெடி நம்ம ரவையை வறுத்துருக்கிறதுனால துளி கூட கெட்டி வராது. நிறைய பேருக்கு கெட்டி படுறதுனா இந்த டைமில் தான் கெட்டிப்படும். இப்போ பாருங்கள், நான் கிளறும் போதே தெரியும் எந்த அளவுக்கு ரவை நல்லா லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. கேசரி பவுடரை இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவை கூட சேர்த்தோன்னா கலர் வந்து எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகி வருங்க. எங்கேயுமே திப்பி திப்பியாக நிற்காது. நீங்கள் டைரெக்டாக சேர்க்குறத விட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கரெக்டாக ஈவனாக கலர் வந்து எல்லா பக்கமும் கரெக்டாக கிராஜுவலாக வரும். இப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலர்னதுக்கப்புறமா ரவை நல்லாவே வெந்து வந்திருக்கும். கடைசியாக மீதம் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கொதிக்க வைக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கலர் பொடி சேர்த்து ரவை கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. சுடு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது ரவை நல்லா கெட்டியாயிட்டு ஒரு மாதிரி லம்ஸ் லம்ஸாக வரும். அதாவது கொதிக்கிற மாதிரி வரும், கையிலெல்லாம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி சேர்க்கும்போது கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கேசரி ப்ரிப்பரேஷன் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட இப்போ சர்க்கரை சேர்த்துடலாம். அதாவது லம்ஸ் லம்ஸாக வந்த டைமில் நீங்கள் சர்க்கரை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுவே ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். நல்லா தித்திப்பாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். ஏலக்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணுறதுக்கு சரியாக வராது. அந்த டைமில் நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சர்க்கரை சேர்த்தோன்னே இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், நல்லா இலக்கம் கொடுத்து வரும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா சர்க்கரையோட ரவை மிக்ஸ் ஆகிட்டு நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிரும். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இருந்து இப்போ வரைக்குமே கேசரியில் எங்கேயுமே கெட்டிப்படலை, எவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். சர்க்கரை வந்து ஓரளவுக்கு நல்லா அப்சர்வ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு குழிக்கரண்டியில் அரைக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெயும் அரைக்கரண்டி அளவு ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. கேசரியை முழுக்க முழுக்க நெய்யில் செஞ்சோன்னா சாஃப்டாகவே வராதுங்க. ஒரு மாதிரி ஆறுனதுக்கப்புறமா இறுகிடும். கண்டிப்பாக எண்ணெய் சேர்த்து செய்யணும். அதுவும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே வாசமாக இருக்குங்க. கேசரி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து மூணாவது டிப்ஸு. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்தோன்னே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு.
எண்ணெய் சேர்த்த உடனேயே பார்த்திங்கன்னா கேசரி வந்து அப்சர்வ் பண்ணாது, நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம அல்வாக்குலாம் கிளறுவோம்ல, அது மாதிரி நல்லா கை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகிடும். இந்த டைமில் நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். முதல்ல முந்திரி பருப்பு வறுக்கும் போது வெறும் நெய் மட்டும் சேர்த்துட்டு அதில் ரவையை போட்டுருங்க. அந்த டைமில் எண்ணெய் சேர்க்கவே சேர்க்காதீங்க. இந்த டைமில் எண்ணெய் சேர்த்து பாருங்கள், கேசரி ட்ரையே ஆகாது, நல்லா மாய்ஸ்டராக சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்குமே. இப்போ பாருங்கள், கேசரி நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. மேலெல்லாம் லம்ஸ் லம்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வந்துருச்சுனாலே கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இது வந்து ரொம்ப கெட்டியாக விடக்கூடாது, ஓரளவுக்கு மாய்ஸ்டராக இருக்கணும். அதாவது கொஞ்சம் செமி சாலிடாக கரண்டியில் எடுத்தோன்னா நல்லா லிக்விட் ஃபார்மில் இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி மாதிரி விட்டுறக்கூடாது. ஒரு கெட்டியான பதத்தில் நல்லா ஈஸியாக ஃப்ளோ ஆகணும். இந்த மாதிரி பக்குவத்தில் கேசரியை இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரண்டியில் எடுத்தால் இந்த மாதிரி ஃப்ளோ ஆகுதில்ல. இந்த மாதிரி டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிங்கன்னா கேசரி நல்லா ஸ்மூத்தாக ரெடி ஆயிருங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ கேசரி வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு. நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், எவ்வளவு சைனிங்காக இருக்குது. துளி கூட கெட்டியே இல்லை, அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சோடனே கரைஞ்சு போயிடும். நல்லா அல்வா மாதிரி அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. எவ்வளவு லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் கெட்டியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுக்கும்போது வரவே வராது. நடுப்பகுதியும் பாருங்கள், அவ்வளவு அழகாக வந்திருக்கு. கரண்டியில் எடுக்கும்போது அப்படியே அல்வா மாதிரி வந்ததுங்க. இந்த டேஸ்டான கேசரி ரெசிப்பியை இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.